வணக்கம். தலைப்புச் செய்திகள். டிமோர் லெஸ்தே நாட்டின் பிரதமர் கே ரலா ஜனானா குஸ்மாவோ Malaysia வுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டு வருகை தந்துள்ளார். பிரதமர் குஸ்மாவுக்கு டிமோர் லெஸ்தே தூதுக்குழுவினருக்கும் அதிகாரப்பூர்வ வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர்களது வருகை Malaysia வுக்கும் டிமோர் லெஸ்தேவுக்கும் இடையே வர்த்தக ஒத்துழைப்பையும் நட்பையும் மேம்படுத்தும் என்று தாம் நம்புவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக் இன்று ஒன் மலேசிய டெவலப்மெண்ட் பெர்ஹாட்டின் 2 பில்லியன் ரிங்கிட் நிதி தொடர்பான விசாரணையில் தனது வாதம் புரிந்தார். மேலும் அவர் சிறையில் இருந்தபோது தயாரிக்கப்பட்ட 525 பக்க சாட்சி அறிக்கையை நீதிமன்றத்தில் வாசித்தார். அதிகார துஷ்பிரயோகம், 2 பில்லியன் ரிங்கிட் 1MDB நிதி பண மோசடி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 53 நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு நாட்டிற்குள் நுழைவதற்கு அனுமதி வழங்குவதற்கான ஆட்டோ கேட் வசதியை குடிநுழைவுத்துறை விரிவுபடுத்தியுள்ளது என்று துணை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் அன்வார் நசாரா தெரிவித்தார். அவை 26 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே 17 நாடுகள், 6 அரபு நாடுகள், கனடா, ஹாங்காங், சீனா, தைவான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கியதாக அவர் கூறினார். மானிய விலையில் விற்கப்படும் பெட்ரோலை நிரப்பும் வெளிநாட்டு கார் உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜொகூர் மந்திரி புசார் டத்து ஆன் ஹாஃபிஸ் காசி கூறினார். மக்கள் எழுப்பும் பல்வேறு பிரச்சினைகளில் இதுவும் ஒன்று. இத்தகைய விதிமீறல்கள் உள்ளூர் மக்களை அதிகம் பாதிக்கிறது என்றார் அவர். விழுப்புரம் மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திங்கட்கிழமை நேரில் சென்று மழை பாதிப்புகளை ஆய்வு செய்து மீட்பு பணிகளை பார்வையிட்டார். அதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்தில் சனிக்கிழமை இரவு தொடங்கிய மழை ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை இடைவிடாமல் பெய்தது. இதனால் மாவட்டத்தில் விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, மரக்காணம், கோட்டக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய சிந்தனை தேவைப்படுகிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி தெரிவித்தார். கடந்த 14 மாதங்களில் இல்லாத அளவுக்கு சில்லறை பணவீக்கம் விலைவாசி உயர்வு விகிதம் 6.21% உயர்ந்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு 84.50 ரூபாயாக சரிந்துள்ளது. 45 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளது என்று ராகுல் கூறினார்.
இந்தியாவுக்கு உளவு பார்த்த பெண் பத்திரிகையாளர் முன்னி ஜஹா வங்கதேசத்தில் கைது செய்யப்பட்டார் என்று வங்கதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். வங்கதேசத்தில் இணையதள செய்தி நிறுவனத்தை நடத்தி வருபவர் முன்னி ஜஹா. இவர் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இந்தியாவுடன் வங்கதேசத்தை இணைக்க முயற்சிப்பதாகவும் அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. ஆசிய பசிபிக் வட்டாரத்தின் ஆக சிறந்த சரக்கு விமான நிலையமாக ஹாங்காங் அனைத்துலக விமான நிலையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 11வது முறையாக நடைபெறும் பிளேலோட் ஏசிய விருது அது. மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து ஹாங்காங் விமான நிலையம் அந்த விருதை பெறுகிறது. ஐக்கிய நாட்டு நிறுவன பாலஸ்தீன அகதிகள் அமைப்பு காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முக்கிய பாதையில் உதவி பொருட்கள் அனுப்புவதை நிறுத்தியுள்ளது. அவ்வழியாக கொண்டு செல்லப்படும் உதவி பொருட்களை இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்து களவாடி வருவதாக அந்த அமைப்பின் தலைவர் பிலிப் லசாரினி கூறினார். பிரபல பாலிவுட் நடிகர் விக்ராந்த் மாசே சினிமாவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். லுடேரா படத்தின் மூலம் 2013இல் நடிகராக அறிமுகமான இவர் கின்னி வெட் சன்னி, தில்ருவா உள்ளிட்ட படங்களில் நாயகனாக நடித்து ரசிகர்களிடம் பிரபலமடைந்தார். கடந்த ஆண்டு வெளியான 12th fail திரைப்படம் இவரின் திரை வாழ்க்கையையே மாற்றியது. இந்திய அளவில் பெரிய வெற்றியை பதிவு செய்ததுடன் விக்ராந்த் மாசே தன்னை சிறந்த நடிகராகவும் அடையாளப்படுத்திக் கொண்டார். இந்த நிலையில் விக்ராந்த் மாசே நடிப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இங்கிலாந்து பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் அபார வெற்றி பெற்றனர். ஆல்ட் ட்ராஃபர்ட் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் எவர்டன் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் 4-0 என்ற கோல் கணக்கில் எவர்டன் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.